மேஷ ராசிக்காரர்கள் எந்த தொழில் செய்தால் அவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும்? ஜென்ரலாக மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னாலே நல்ல தன்னம்பிக்கை இருக்கிறவங்க, தைரியசாலிகள், லட்சியம் கொண்டவர்கள். என்ன ஒரு டிராபேக்னா அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. கோபமாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, கண்ட்ரோலபிளாக இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து எந்த மாதிரி விஷயங்கள்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணால் தொழில் ரீதியாக வெற்றி அடையலாம் அப்படின்னா, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், இராணுவத்துறை, காவல்துறை, விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, அரசாங்கத்துறை, நிர்வாகத்துறை. அதாவது இப்போ ஒரு ஆஃபீஸ் அப்படின்னா கூட அந்த இடத்துல ஹெச்ஆராக இருக்கும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் இருக்கும். ஒரு டீச்சராக இருக்காங்கன்னா அங்கே டீச்சர் ஒர்க்கையும் பண்ணிட்டு நடுவில் பசங்களை கூப்பிட்டு யோகா எடுக்கிறது, இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த தொழில் ரீதியான சம்பந்தப்பட்ட கிரகங்களோட இணைந்து நமக்கேற்ற தொழில்களை வந்து இணைக்கும் பொழுது நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும், நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், பொருளாதார நிலையிலையும் நல்ல உயர்வு கிடைக்கும். சொந்தமாக தொழில் தொடங்குறோம் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் ஷாப் வைக்கலாம், மருத்துவ எக்யூப்மெண்ட்ஸ் வைக்கலாம், டாக்டர் ஆகலாம், அது மாதிரி காவல்துறை போலீஸ் ஆகலாம், யோகா அகாடமி வைக்கலாம். இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இல்லை இப்போ இதெல்லாம் நான் செய்யல, நார்மலாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா அந்த இடத்துல நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்களில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். நெருப்புனா அக்னி, அக்னி சம்பந்தப்பட்டது. இப்போ ஒரு காஃபி சூடு பண்றாங்க அப்படின்னா கேன்டீன்ல அது கொஞ்சம் நல்லா பாருங்க அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது கூட அந்த இடத்துல அந்த நெருப்பு சக்தி உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும், உங்க கிரகத்துக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும். தொழில்கள் எல்லாமே ஜென்ரலா மேஷராசி நேயர்களுக்கு இன்னும் அக்யூரன்சியா நம்மளுக்கு வந்து எந்த தொழில் இதுதான் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய லக்னா, உங்களுடைய ஜாதகத்தை அடிப்படையில வைத்து நம்ம பார்க்கலாம். இன்னும் அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கும். நாளை ரிஷப ராசிக்கான தொழில்களை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லதே நினையுங்கள். சுபிக்ஷம் உண்டாகும். சுபம்.